இப்பொழுது இந்த தாளாளர் என்ற முறையிலே அருமையான சாரை பற்றி நான் ரொம்ப அறியவில்லை, ஒரு ஆண்டுகள் தான் தெரியும். ஆனாலும் சிறப்பாக எல்லா பணிகளை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். கல்வி பணியாக இருக்கட்டும், சபை பணியாக இருக்கட்டும், சிறப்பாக நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அநேக ஆசிரியர் பெருமக்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். இங்கு பணி செய்த ஊழியர்களுக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றேன். தொடர்ந்து அவர்கள் சிறப்பாக இந்த உலகத்திலே அவர்கள் சந்ததிகள் வாழ்ந்து சுகித்திருக்க அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த பள்ளிக்கூடம் ரொம்ப பழமையான ஒரு பள்ளிக்கூடம், நிறைய ஆசிரியர்கள் பணி செய்த இடம். ஆனால் இன்றைக்கு ஒரு சொற்ப ஆசிரியர்கள் தான் பணி செய்கிறார்கள். அந்த கட்டடத்தினுடைய நிலைகள் எல்லாம் கொஞ்சம் சற்று வித்தியாசம். சாருக்கு ரொம்ப தீராத ஒரு ஆசை, எப்படியாவது ஒரு புது கட்டிடம் கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அதிகமாய் பிரயாசப்பட்டார்கள். ஆனாலும் காலங்கள் வேகமாக சென்று விட்டபடினாலே செய்து முடிக்க முடியவில்லை. அதற்காக இன்னும் அவர்களுக்கு இந்த பள்ளிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த பள்ளியினுடைய தேவைகளுக்காக சந்திக்கும் பொழுதும் அவர்கள் சிறப்பான ஆலோசனை கொடுத்து உதவுவார்கள் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்களை நினைத்து அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன். இப்பொழுது முன்னாள் தாளாளர் இயேசுடைய துரைசாமி ஐயா அவர்கள் ஜெபிக்க ரெவரண்ட் ஆண்ட்ரூ ஐயா அவர்கள் ஆசீர்வாதத்தோடு ஏற்புரை இப்பொழுது தலை அங்கு ஜார்ஜ் முல்லர் சார் அவர்கள் பேசுவார். அதைத் தொடர்ந்து ஜெபம்.
இந்த நாள் ஒரு இனிய நாள் என்று சொல்லலாம். ஏனென்றால் 31 ஆண்டுகளாக ஆசிரியர் பணியை சிறப்பாக செய்து இந்த நாளிலே முடிக்க செய்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லி உலக பிரகாரமான ஒரு பணி. ஒருவேளை நான் அடிக்கடி ஒரு வசனத்தை நினைப்பேன், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். ஏன்னா எங்களுடைய குடும்பம்லாம் ஒரு சிறுமையான குடும்பம். எங்கள் அப்பா அம்மா சரியான படிப்பு கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு எண்ணம் மனசுல பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட்டாங்க. அதனால கர்த்தர் எங்களை என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். நான் என்னுடைய சொந்த கிராமம் அன்பிநகரத்தில் 8ஆம் வகுப்பு வரை படித்தேன். 9, 10 முதலூரில் படித்தேன். ஹையர் செகண்டரி நாசரேத்தில் படிக்க தேவன் கிருபை செய்தார். என்னுடைய பிஎஸ்சி படிப்பை அமெரிக்கன் கல்லூரியில் படிக்கும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டினார். தொடர்ந்து பிஎட் படிப்பையும் தூத்துக்குடி விஓசி கல்வியியல் கல்லூரியில் படிக்க தேவன் கிருபை செய்தார். அருமையான நண்பர் ஜெகதீச பாண்டி, ஞானசீலன், இன்னும் பிரின்ஸு, இவர்கள்லாம் நாங்கள் ஒன்றாக பிஎட்ல படித்தோம். கர்த்தர் இப்படியாக உயர்த்தி வேலையும் ஏற்ற வேளையில தந்தார். நான் முதலாவது 93ஆம் ஆண்டில் மெய்யூர் நடுநிலை பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக 4 ஆண்டுகள் பணியாற்றினேன். பிறகு நம்முடைய திருமண்டல எலெக்ஷனால் பாதிக்கப்பட்டு எங்கேயோ போக வேண்டியது கர்த்தர் கிருபையா தருவ மேற்கில் என்ன செஞ்சார், ஒரு 11 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்ற கிருபை செய்தார். அந்த 11 ஆண்டுகளும் ஒரு பொற்காலம். ஏன்னா தலைமை ஆசிரியராக இருந்தால் பணியை சிறப்பாக செய்யவே முடியாது. ஆனால் உதவி ஆசிரியராக இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக செஞ்சோம். ஏன்னா வேற எந்த இதுவும் இருக்காது. தலைமை ஆசிரியர் என்ன சொன்னாலும் சரிதான், பிள்ளைகளை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி சிறப்பாக செய்ய கிருபை செய்தார். தொடர்ந்து 2 ஆண்டுகள் என்ன செய்தார், இதே பள்ளியில இடைநிலை ஆசிரியராக நான் பணிபுரிய தேவன் கிருபை செய்தார். அதன் பிறகு இங்கிருந்து தான் சவுந்தரபுரம் பாடசாலைக்கு துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியை மாறுதலாகி சென்றேன். மீண்டுமாக இந்த பள்ளியில் 3 ஆண்டுகள் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்ற தேவன் கிருபை செய்தார். ஏன்னா ஒரே பள்ளியில் மீண்டுமாக பணியாற்றுவது என்பது ஒரு முடியாத காரியம் தான். அதான் ஒரே சேகரத்தில் எனக்கு 2 ப்ரொமோஷனும் கர்த்தர் கொடுத்தார் என்று தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்தில் நான் பட்ட பாடு பெரிய பாடு, பாதிக்கப்பட்டு, ஆனால் முடிவில் கர்த்தர் மகிமையா. ஏன்னா எனக்கு ஆண்டவர் என்ன சித்தம் வந்திருக்காரு, அண்மை நேரத்தில் நீ என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று சொல்லி தான் இந்த பாடெல்லாம் பட்டு முதலூரில் ஒரு அழகான வீட்டை தந்து ஆசீர்வதித்திருக்கிறார். என்னுடைய துணைவியாரும் எனக்கு எல்லா காரியங்களிலும் முதன்மையாக இருந்து நடத்துவாங்க. நல்ல பிள்ளைகளை கர்த்தர் தந்தார். 2 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. நல்ல குடும்பமாக பிள்ளைகள் கர்த்தருக்காக ஊழியம் செய்யும்படியான கிருபையும் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, எங்களுடைய தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் எனக்கு அநேக காரியங்களில் நன்மை செய்திருக்காங்க. அதாவது நான் 2021ஆம் ஆண்டு 8வது மாதம் 2ஆம் தேதி எல்லாருக்கும் ப்ரொமோஷன் போட்டாங்க. நான் எனக்கு வரல, அதனால சத்தமிடாமல் இருந்துட்டேன். ஆனால் எங்களுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் செயலாளர் மிகுந்த அன்புள்ளவர். அவர் 3ஆம் தேதி சொன்னார், நாளைக்கு நீங்கள் அந்த ஸ்கூலில் என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாதுன்னு சொன்னார். எனக்கு இன்னைக்கு அது மறக்காது. நீங்கள் இன்னைக்கு ஸ்கூல்லேயே இருக்கக்கூடாது, நாளைக்கு அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடாதுன்னாரு. கர்த்தருடைய கிருபையினால 4ஆம் தேதி இந்த பள்ளிக்கூடத்துக்கு கிடைத்தது பதவி உயர்வு கிடைத்தது. அப்புறம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்த அப்புறம் IFHRMSல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, சம்பளம் வராமல் இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால கூட்டணியினுடைய முயற்சியினால எல்லாவற்றையும் வெற்றி சிறக்க பண்ணி வழி நடத்தினார். இந்த வேளையிலும் இந்த இடத்துல வந்து சிறப்பித்த அத்தனை குருமானவர்கள், சபை ஊழியர்கள், குடும்பமாக வந்திருக்கிறவர்கள், பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், இன்னும் கமிட்டி செயலாளர், என்னுடைய உறவினர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், அருமையான பால் பாண்டி சார் வந்திருக்காங்க. அவங்க லேட் ஆகிட்டு அதனால் பேசலை. நாங்கள் ஏன்னா பேசுறதுக்கு அவங்கள குறித்து வச்சிருந்து ஏன்னா எங்களுடைய சேகரத்தின் அனைத்து ஆசிரியர்கள், அதாவது பிரிகிறதுக்கு முன்னாடி உள்ள அத்தனை துவக்கப்பள்ளியின் ஆசிரியர்கள், பக்கத்தில் உள்ள ஆசிரியர்களையும் அழைத்திருந்தோம். அழைத்த அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா நான் நிறைய பேரை கூட நினச்சிருந்தேன். எனக்கு நேற்று வர ஒரு கடினமான சூழ்நிலை, ஏன்னா பென்ஷன் பேப்பர் போகவே இல்லை. நேற்று நான் இன்னைக்கு பென்ஷன் பேப்பர் போகலைன்னா என் பாராட்டு விழா நடத்த கூடாதுன்னு சொல்லி மத்தியானம்லாம் ஆஃபீஸில் தான் உட்காந்துருந்தேன். என் நண்பன் தான் எனக்கு இருந்துச்சுதான் துணைக்கு இருந்தான். கர்த்தருடைய கிருபையினால் அதுவும் நேற்று தினத்தில் என்னது அனுப்பப்பட்டது. எல்லாவற்றிலும் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணார். அருமையான வில்சன் சார் என்னோடு கூட பணியாற்றினாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அருமையான சாரையும் மறக்க முடியாது. பிச்சைமணி சார், நானும் அவங்களும் மெய்யூரில் ஒன்றாக பணியாற்றினோம். நல்லாசிரியர் விருது அவங்களுக்கு கிடைக்க செய்தார். என்னுடைய சத்துணவு ஊழியர்கள், என்னுடன் பணியாற்றுகிற ஆசிரியர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஏன்னா இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள்லாம் ரொம்ப சிறப்பானவங்க. எங்கள் உதவி ஆசிரியை, பட்டதாரி ஆசிரியை ஜூலியட் டீச்சர்லாம் என்ன வேணாலும் செய்வாங்க, உடனே செய்வாங்க. அதுபோல் புனிதா டீச்சரை எடுத்துக்கொண்டாலும் சரி, பேபி டீச்சரை எடுத்துக்கொண்டாலும் சரி, டார்லிங் டீச்சரை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த பணி கொடுத்தாலும் சரிதான், நான் இல்லைனாலும் சிறப்பாக இயங்கும். அப்படி ஒரு நல்ல ஆசிரியர்களை தந்து நான் பணியாற்றின எல்லா பள்ளிக்கூடங்களையும் அப்படிதான் எல்லா ஆசிரியர்களும் நிச்சயம் நல்ல ஒத்துழைப்போடு எந்த ஒரு பிரிவினை இல்லாதபடி குடும்பமாக பணியாற்ற தேவன் நினைச்சுதான் கிருபை செய்தார். அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்து சொல்கிறேன். அதுபோல நான் பணியாற்றுகிற காலங்குடி சபையிலிருந்தும் அருமையான குடும்பத்தின் பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க. அவங்களையும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இப்படியாக அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஐயா ஜெபித்து ஒரு நடனம், அதன் பிறகு ஜெபம், ஆசீர்வாதம்.
ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்ற உம்முடைய வல்லமையான வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். அருமையான எங்களுடைய ஜார்ஜ் முல்லர் சாருக்காக, வசந்தி டீச்சருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. 31 ஆண்டுகள் ஆண்டவரே இந்த உன்னதமான ஊழியத்தை, ஆசிரியர் பணியை சிறந்த முறையிலே உம்முடைய பலத்தை கொண்டு அவர்கள் நிறைவேற்றுவதற்கு நீங்க கொடுத்த நல்ல கிருபையை எண்ணி பார்க்கிற ஒரு தருணமாக இந்த நேரத்தை தந்தீர். அவர்களை குறித்து அருமையான போதக பிதாக்கள், உடன் ஆசிரியர்கள் அநேக நல்ல காரியங்களை ஆண்டவரை எடுத்துரைக்க அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஊழியத்தை கர்த்தருடைய பலத்தினாலே அவர்கள் நிறைவேற்ற உதவி செய்தீங்க. ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பணி நிறைவு பெறுகிற இந்த நாளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நீர் அவர்களையும் ஆண்டவர் கிருபையாக ஈவாக தந்த ஆசீர்வதிக்கப்பட்ட 3 பிள்ளைகளுக்காக, அவருடைய குடும்பங்கள், பேர பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாக பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே வாழ்ந்து சுகித்திருக்கட்டும் சுவாமி. நல்ல சுகபலன் கிருபைகளை தாங்க, வெளியே போகும்போது வரும்போது நல்ல பாதுகாப்பை தாங்க. எல்லா வன்கண்கள், பொறாமை ஆவிகள், வஞ்சகத்தின் ஆவிகள், சத்துருவின் கிரியைகளுக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் விலக்கி காத்து, இன்னும் ஆண்டவரே அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற பலத்தை சார்ந்து இன்னும் அதிகமாய் உம்முடைய ஊழியங்களை, பணிகளை செய்வதற்கு என் தேவன் அவர்களை எடுத்து நீங்க பயன்படுத்த போகிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வைபவத்திலே கூடி வந்து தலைமையேற்றுக்கிற அருமையான ஐயா அவர்களுக்காக, பங்கு பெற்றுக்கிற போதக பிதாக்கள் மற்ற எல்லாருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை நம்பி எங்கள் கரங்களிலே கொடுத்துக்கிற பொறுப்புகளை, பணிகளை, ஊழியங்களை உண்மையோடு உத்தமத்தோடு நாங்கள் நிறைவேற்றுவதற்கு வேண்டிய பலத்தையும் ஞானத்தையும் கிருபையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து இப்படிப்பட்ட நாட்களை நாங்களும் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். குறைவுகள் குற்றங்களை கர்த்தர் மன்னியும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.